அக்டோபர் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே இறைவா, இதோ இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எத்தனையோ பேருக்கு இந்த கிடைக்காத இந்த வாய்ப்பை உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க உமக்கு நன்றி செலுத்துவோம். எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்தீரப்பா, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் பரிசுத்தர், நல்லவர், வல்லவர், எங்களை அன்றாடம் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எங்களுக்காக செய்து முடித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் போக்கிலும் வரத்தில் எங்களோடு கூட இருந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் கால் கல்லில் மோதாதபடி காத்தவரே உமக்கு நன்றி தகப்பனே. அதிகாலை தோறும் எங்களை தட்டி தட்டி எழுப்பி உம்முடைய புதிய கிருபைகளால் நிரப்பினவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் மேலாக எங்களுக்கு எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடித்தீரப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஆசீர்வதித்தீரே உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரே உமக்கு நன்றி அப்பா. என் பிள்ளைகளை உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பினீரே உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுக்கு ஞானத்தால் இடை கட்டினீரே உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் செய்வதற்கு மேலாக நினைப்பதற்கு மேலாக தகப்பனே எங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் தகப்பனே ராஜா எங்களுக்கு நன்மைகளால நிரப்பியுள்ளீரே உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் அப்பாவுக்கு இயேசுவுக்கு ஆராதனை. எங்களை தேடி வந்தவருக்கு ஆராதனை. எங்கள் கரம் பிடித்தவருக்கு ஆராதனை. உம்முடைய வலது கரத்தால் எங்களை அணைக்கிறவர் எம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய திருமுகத்தை உற்று பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோது வெட்கத்துக்கு உள்ளானதல்லையே தகப்பனே. எங்களை கீழாக்கால் மேலாக்கினவரை, வாளாக்காமல் தலையாக்கினவரை உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. நன்றியப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது என்றவரை எம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்நாள் வரை ஜீவனோடு நடத்துவது உமது கிருப தகப்பனே ராஜா. எங்களுடைய பலம் அல்ல, எங்களுடைய பராக்கிரம் அல்ல தகப்பனே ராஜா. எல்லாம் நீர் தந்தது தகப்பனே ராஜா. அப்பா நன்றியப்பா, நன்றியப்பா. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. என் மகளே, உன் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றவரை எம்மை ஆராதிக்கிற தகப்பனே ராஜா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றவரே எம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் நீர் வாக்கு மாறாதவர், வார்த்தையால் பேசுகிறவர் எம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் அப்பாவுக்கு ஆராதனை. என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், இடைவிடாது ஜெபம் பண்ணுங்கள் என்றவரே அப்பா, நீர் கொடுத்த இன்னல்களுக்காக, துன்பங்களுக்காக, கஷ்டங்களுக்காக, நஷ்டங்களுக்காக அப்பா, கண்ணீர்களுக்காக, வேதனைகளுக்காக உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா.
அப்பா இன்பங்களுக்காக நன்றி தகப்பனே, சந்தோஷத்திற்காக நன்றி தகப்பனே ராஜா. எங்களுடைய எல்லா நலன்களால நிரப்பிடுவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய பாவங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் பாவிகள் தகப்பனே ராஜா. பாவிகளா இருந்த போது கூட எங்களை தேடி வந்த தேவநீர் தகப்பனே ராஜா. எங்களை கைவிடவில்லையே தகப்பனே ராஜா. எங்களை கண்ணோக்கி பார்க்கிற தேவன் அப்பா. எங்களுடைய பாவங்களை எல்லாம் குற்றம் குறைகளை எல்லாம் அப்பா நீர் மன்னிக்கிற தேவனா இருக்கிற சிலுவையிலை சுமந்து தீர்த்தீரே தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிற ஆண்டவருடைய பாதப்படியில சமர்ப்பணமாகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் அப்பாவுக்கு தெரியும், என் இயேசு அப்பாவுக்கு தெரியும் தகப்பனே. எங்களுடைய வேதனைகள் என்ன, கண்ணீர்கள் என்ன, தேவைகள் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிற தேவன் தகப்பனே ராஜா. எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா எங்கள் குடும்பத்தின் பாவங்கள் மாறணும், சாபங்கள் மாறணும் தகப்பனே. அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தடையா இருக்கிற தடைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாற்றுங்க தகப்பனே. என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லியிருக்கிறப்பா. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் தகப்பனே உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற தடைகள் மாறி உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால எங்களை நிரப்புங்க, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க, என் உற்றார் உறவினர்களை நிரப்புங்க அப்பா. எங்கள் வீட்டில் உள்ள அக்கம் பக்கத்தினரை நிரப்புங்க அப்பா. நாங்கள் இருக்கிற எல்லையை நிரப்புங்க தகப்பனே. என்னுடைய தேசத்தை நிரப்புங்க அப்பா. அப்பா எங்களுடைய திருச்சபை நிரப்புங்க தகப்பனே ராஜா. ஹாலேலூயா, ஹாலேலூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அன்னை மரியாளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா தூதர்களோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நீர் புகழ்ச்சிக்கு பாத்திர, துதிக்கு பாத்திர, துதியின் மத்தியிலே வாசம் செய்கிறவர் தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு நோயாளிகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நோயால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. மருத்துவர் நோயற்றவனுக்கு அன்று நோயுற்றவருக்கே தேவை என்று சொல்லுகிறப்பா. ஒவ்வொரு நோயாளிகளும் அப்பா இப்போது அவர்களுக்குள்ள ஒரு சுகம் அப்பா, ஒரு பெலம் அப்பா கடந்து போவதாக தகப்பனே ராஜா. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் முத்திரிடுங்க தகப்பனே ராஜா. பலவீனங்கள் எல்லாம் தூக்கி போடுங்க. உங்களுடைய பலவீனத்தை என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறீரப்பா. வார்த்தையானவரே, வழியானவரே, சத்தியமானவரே, ஜீவனானவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. அப்பா இந்த நேரம் ஒரு சுகம் கிடைப்பதாக தகப்பனே ராஜா. யாரெல்லாம் தகப்பனே நோயினாலும் வேதனையினாலும் பாதிக்கு பாதித்துக் கொண்டிருக்கிறார்களோ தகப்பனே ராஜா, என்னுடைய நோய் தீரவில்லை, என்னுடைய வலி வேதனைகள் மாறவில்லை என்று கண்ணீரோடு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருடைய கண்ணீரும் நீரப்பா இப்போது துடைக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. அவர்களை சுகப்படுத்துகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. ஹாலேலூயா, ஹாலேலூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. நன்றி இயேசுவே. அப்பா எங்கள் குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எத்தனையோ பெற்றோர்கள் தகப்பனே என் பிள்ளைகள் அப்பா இப்படியா இருக்கிறார்களே தகப்பனே என்று அப்பா யாரிடம் சொல்வது என்று கூட தெரியாமல் அப்பா என்ன செய்வது என்று தெரியாமல் தகப்பனே என்னுடைய பிள்ளைகளின் நிலைமை நான் யாரிடம் சொல்வேன் என்று அப்பா கண்ணீரோடும் அழுகையோடு இருக்கிறார்கள் தகப்பனே. வேலை இல்லை அப்பா. இந்த உலக பிரமாண காரியங்களை ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களும் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அப்பா இந்த செல்போனிலும் தகப்பனே ராஜா, டிவியிலும் தகப்பனே பலவிதமான இச்சைகளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் அப்பா.
ஒவ்வொருவரையும் அப்பா, ஒவ்வொருவரையும் இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தம் அப்பா அவர்களை புதுப்பிப்பதாக புது புதுப்பிப்பதாக தகப்பனே ராஜா. கல்லாலான இதயங்கள் தசையாலான இதயமாக மாறுவதாக தகப்பனே ராஜா. அப்பா ஆவியானவரே அவர்களை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் அப்பா நீர் தொடுவீராக அப்பா. எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க தகப்பனே ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் நீர் தொட்டு ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க தகப்பனே ராஜா. பலவிதமான போதைகளுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த போதையினால எத்தனையோ குடும்பங்கள் தகப்பனே இரவு முழுவதும் அப்பா அவருடைய கண்ணீர்கள் வேதனைகள் அப்பா சொல்ல முடியாத வேதனைகள் தகப்பனே அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. ஒவ்வொரு போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரும் இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தம் அப்பா அவர்களை மாற்றுவதாக தகப்பனே ராஜா. அவர்கள் குடிக்கும் போது தகப்பனே அப்பா அந்த குடியின் குடியின் டேஸ்ட் மாறணும் தகப்பனே ராஜா. அவர்கள் குடிக்கும் போது அது ஒரு கசப்புணர்ச்சியை ஏற்படுத்தணும் தகப்பனே ராஜா. நம்முடைய ரத்தமாய் மாறட்டும் தகப்பனே ராஜா. அவர்கள் ஒவ்வொருடைய இதயமும் மாறணும் தகப்பனே ராஜா. அப்பா உழைப்பின் பயன் வீணாய் போகக்கூடாது தகப்பனே. நீர் அப்படியாய் மாற்ற பெரும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya. இரவு முழுவதும் எங்களோடு கூட வாருங்க, நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா எந்த ஒரு கெட்ட சொப்பனங்களும் எங்களை நெருங்க கூடாது அப்பா. இரவு முழுவதும் உம்முடைய ரத்தத்தால வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா யாருக்கெல்லாம் என்னென்ன ஜெப தேவைகள் தேவைப்படுகிறது ஒவ்வொருடைய ஜெப தேவைகளுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே. அப்பா இந்த லிங்கில தகப்பனே, இந்த இணைப்பில தகப்பனே, யாரெல்லாம் எந்தெந்த தேவைகளுக்காக கடன் தொல்லைகளுக்காக அப்பா கண்ணீரோடு வேதனைகளோடு அப்பா வேண்டிக் கொடுக்கிறார்களோ ஒவ்வொருடைய தேவைகளை சந்திக்கப்படணும் தகப்பனே ராஜா. அப்பா கஷ்டங்கள் மாறணும் ஆண்டவரே, பலவீனங்கள் மாறணும் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பா. ஒவ்வொருடைய குடும்பத்தினை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுவின் ரத்தத்தால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம் தகப்பனே ராஜா. இயேசுவின் நாமத்தினால ஒரு சுகம், பெலம், சமாதானம், சந்தோஷம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா நிரப்பி கொண்டிருப்பதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையணும் அப்பா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.